வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்று ஒரு ஜோதிட தகவல். சமுதாயத்திலே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையிலே வேலை பார்க்கிறார்கள். ஒவ்வொரு விதமான வேலையை பார்த்து வாழ்க்கைக்கு வேண்டிய பணத்தை சம்பாதிக்கிறார்கள். ஆசிரியர்களாக சிலர், மருத்துவர்களாக சிலர், பொறியாளர்களாக சிலர், கொத்தனார்களாக சிலர், அலுவலர்களாக சிலர், எழுத்தர்களாக சிலர், வழிகாட்டுபவர்களாக சிலர், ஓட்டுநர்களாக சிலர், வாகன ஓட்டுநர்களாக சிலர், வாகன நடத்துனர்களாக சிலர், இப்படி பலவிதமான தொழில் செய்கிறார்கள். வியாபாரிகளாக சிலர் இருக்கிறார்கள். பொருள்களை விநியோகம் செய்யக்கூடிய விநியோகஸ்தர்களாக சிலர் பணியாற்றுகிறார்கள். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருக்கு அளிக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, அவருக்கென்று கிடைக்கப்பெற்ற வேலையை செய்து வாழ்க்கைக்கு வேண்டிய பணத்தை சம்பாதிக்கிறார்கள். அதிலே சிலர் உளவியல் துறையிலே வேலை பார்க்கிறார்கள். உளவியல் சம்பந்தப்பட்ட துறையிலே வேலை பார்க்கிறார்கள். அவர்களுக்கு அதே நபர்கள் மருத்துவத்துறையிலும் வேலை பார்க்கிறார்கள். மருந்து துறையிலே, மருந்துகள் கண்டுபிடிக்கக்கூடிய துறையிலே, மருந்துகள் அளிக்கக்கூடிய துறையிலே, மருந்து விநியோகிக்கக்கூடிய துறையிலே வேலை பார்க்கிறார்கள். மருந்து துறையிலே வேலை பார்க்கிறார்கள். மருத்துவ துறையிலே, மருந்து துறையிலே வேலை பார்க்கிறார்கள். உளவியல் துறையிலும் மருந்து துறையிலும் வேலை பார்க்கிறார்கள் சிலர். ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 2ஆம் இடத்திற்கு அதிபதி லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு இப்படிப்பட்ட உளவியல் துறையிலும் மருந்து துறையிலும் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும். அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மேஷம் லக்னத்திற்கு 2ஆம் இடம் ரிஷபம். அந்த ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆகவே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 2ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு உளவியல் துறையிலும் மருந்து துறையிலும் பணியாற்றக்கூடியவராக இருப்பார். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 2ஆம் இடம் ஜெமினி.
மிதுனம், அந்த மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான். ஆகவே ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே இரண்டாம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே இருந்துவிட்டால் அந்த ஜாதகர் உளவியல் துறையிலோ அல்லது மருந்து துறையிலே நாட்டம் கொண்டவராகவோ அந்த துறைகளிலே பணியாற்றக்கூடியவராகவோ இருப்பார். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு 2ஆம் இடம் கடகம். அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான். ஆகவே மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே இரண்டாம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் அந்த மிதுனம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் உளவியல் துறையிலோ அல்லது மருந்து துறையிலோ நாட்டம் கொண்டவராகவோ அல்லது இந்த துறைகளில் பணியாற்றுபவராகவோ இருப்பார். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு 2ஆம் இடம் சிம்மம். அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் அந்த கடகம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்துவிட்டால் அந்த ஜாதகருக்கு உளவியல் துறையிலோ அல்லது மருந்து துறையிலோ நாட்டம் கொண்டவராக அல்லது அந்த துறைகளில் பணியாற்றுபவராக இருப்பார். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு 2ஆம் இடம் கன்னி. அந்த கன்னிக்கு அதிபதி புத பகவான். ஆகவே அந்த புத பகவான் அந்த சிம்மம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு உளவியல் துறையிலோ அல்லது மருந்து துறையிலோ பணியாற்றக்கூடிய நாட்டம் வாய்ப்பு கொண்டவராகவும் அந்த துறைகளிலே பணியாற்றுபவராகவும் இருப்பார். அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு 2ஆம் இடம் துலாம். அந்த துலாத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அந்த கன்னி லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு உளவியல் துறையிலோ அல்லது மருந்து துறையிலோ பணியாற்றக்கூடிய நாட்டம் கொண்டவராகவும் அதிலே பணியாற்றக்கூடியவராகவும் இருப்பார். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு 2ஆம் இடம் விருச்சிகம். அந்த விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் அந்த துலாம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு உளவியல் துறையிலோ அல்லது மருந்து துறையிலோ நாட்டம் கொண்டவராகவும் அந்த துறையிலே பணியாற்றக்கூடியவராகவும் இருப்பார். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 2ஆம் இடம் தனுசு. அந்த தனுசுக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்து விட்டால் விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 12ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு உளவியல் துறை அல்லது மருந்து துறையிலே பணியாற்றும் நாட்டம் கொண்டவராகவும் அந்த துறைகளிலே பணியாற்றி தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை சம்பாதிப்பவராக இருப்பார். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு 2ஆம் இடம் மகரம். அந்த மகரத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் அந்த தனுசு லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால், தனுசு லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே சனி பகவான் இருந்தால் அந்த ஜாதகர் உளவியல் துறையிலோ அல்லது மருந்து துறையிலோ பணியாற்றக்கூடிய நாட்டம் கொண்டவராகவும், இந்த துறைகளிலே பணியாற்றக்கூடிய வாய்ப்பு பெற்றவராகவும், அந்த துறையிலே பணியாற்றி தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை சம்பாதிக்கக்கூடியவராகவும் இருப்பார். அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு 2ஆம் இடம் கும்பம். அந்த கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவானே அந்த மகரம் லக்னத்திற்கும் அதிபதியாவார் என்பதனாலே, என்றாலும் கூட மகரம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த 2ஆம் இடமாகிய இந்த கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த மகரம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே தனுசுவிலே இருந்துவிட்டால் அந்த ஜாதகருக்கு உளவியல் துறையிலோ அல்லது மருந்து துறையிலோ பணியாற்றக்கூடிய நாட்டமும் வாய்ப்பும் அதிலே பணியாற்றி வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை சம்பாதிக்கக்கூடியவராக இருப்பார். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு 2ஆம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த கும்பம் லக்னத்திலிருந்து 12ஆம் இடத்தில் இருந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு உளவியல் துறையிலோ அல்லது மருந்து துறையிலோ பணியாற்றி தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை சம்பாதிக்கக்கூடியவராக இருப்பார். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு 2ஆம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த மீனம் லக்னத்திலிருந்து 12ஆம் இடத்தில் இருந்தால், மீனம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு உளவியல் துறை அல்லது மருந்து துறை ஆகியவற்றில் நாட்டம் கொண்டவராகவும் அந்த இரு துறைகளிலே வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பு பெற்றவராகவும் அதனை பணியாற்றி பணம் சம்பாதிக்கக்கூடியவராகவும் இருப்பார். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 2ஆம் இடத்திற்கு அதிபதி லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு உளவியல் மற்றும் மருந்து துறையிலே பணியாற்றுபவராக பணம் சம்பாதிப்பவராக இருப்பார் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.